இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். மீண்டும் கண்விழித்து பார்ப்பதற்கு ஒரு புதிய நாள், புதிய உற்சாகத்தோடு, புதிய எதிர்நோக்கோடு, புதிய கனவுகளோடு நாம் இந்த நாளை ஆரம்பிக்கும் போது இவற்றுக்கெல்லாம் நமக்கு உரமாக, உணவாக இந்த இறைவார்த்தை நமக்கு கிடைக்கின்றது. இதை நாம் இதயத்தில் ஏற்றுக்கொள்வோமா? ஆண்டவரே, இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம், ஆற்றல், சக்தி இன்று எனக்கு கிடைக்கட்டும். இதன் சக்தி எனக்கு கிடைக்கும் போது நான் நடக்க வேண்டிய பாதைகள், நான் செல்ல வேண்டிய தூரங்கள், என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய இதய ஆவல்கள் ஒவ்வொன்றையும் நீர் எனக்கு நிறைவேற்றி தாரும். உம்முடைய தூய ஆவியின் அருள் எங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கட்டும். ஆமீன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 2-4 இறைவார்த்தைகள். ஆண்டவரின் ஆவியார் என் மூலம் பேசினார், அவரது வார்த்தை என் நாவில் ஒலித்தது. கடவுளின் வார்த்தை எனது நாவில், கடவுளின் வார்த்தை எனது இதயத்தில், கடவுளின் வார்த்தை எனது வீட்டில் முழங்குகின்றது. கடவுளின் வார்த்தை எனது செவிகளில் ஒலிக்கின்றது. நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன், அது எனக்கு தேனாக இனிக்கின்றது. அவ்வாறு கேட்கின்றவன், அடுத்த இறைவார்த்தை சொல்லுகின்றது, விடியற்காலை ஒளியென திகழ்கின்றான், முகிலற்ற காலை கதிரவனென ஒளர்கின்றான், மழைக்கு பின் மண்ணினின்று புல் முளைக்கச் செய்யும் வெளிச்சமென விளங்குகின்றான். கடவுளின் வார்த்தை உள்ள மனிதன் செழித்து வளர்வான். கடவுளின் வார்த்தை உள்ள குடும்பம் செழித்து வளரும். அவர்கள் ஒளியாக திகழ்வார்கள். முகிலற்ற கதிரவன் போன்று வெளிச்சமாக வளர்வார்கள். அங்கு மேகம் வந்து அந்த கதிரவனின் ஒளியை மறைப்பதில்லை. மாறாக முகிலில்லாத மேகமில்லாத வெளிச்சமாக அவர்கள் இருப்பார்கள். மண்ணினின்று புல் முளைக்கச் செய்யும் வெளிச்சமாக அவர்கள் திகழ்வார்கள். இறை வார்த்தை என் காலடிக்கு விளக்கு, என் பாதைக்கு வெளிச்சமும் அதுவே என்று விவிலியம் நமக்கு சொல்லுகின்றது. இறை வார்த்தை குன்றின் மேலிட்ட விளக்கு, அதை பார்த்து மக்கள் வருவார்கள். இறை வார்த்தையை நீ சுமக்கும் போது நீ வெளிச்சமாக மாறுவாய்.
இறை வார்த்தை உள்ளவர்களிடத்தில் கடவுள் உடன்படிக்கை செய்கின்றார். கடவுளின் உடன்படிக்கை அவர்கள் வீடுகளில் நிறைந்து அழகான வாழ்க்கையின் அடித்தளமாக மாறுகின்றது. அவர்களை கடவுள் காக்கின்றார். என்றும் நிலைக்கும் உடன்படிக்கையை அவர் என்னோடு செய்து கொண்டார். என் அனைத்து மீட்பும் விருப்பும் அவரால் நிறைவு பெறும் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. என்றென்றைக்கும் உள்ள உடன்படிக்கை தைலத்தால் அவர் எனக்கு முத்திரையிட்டு உடன்படிக்கை செய்து கொண்டார். எனவே அனைத்து மீட்பும் விருப்பும் அவரால் நிறைவு பெறும். என்னை மீட்டெடுக்க கடவுளாக அவர் இருக்கின்றார். எனது வாழ்வின் முதலும் முடிவும் அவரே. ஊழி ஊழி காலமும் நிலைக்கும் உடன்படிக்கை, அதை தொடங்கி நிறைவு செய்பவர் கடவுளே. எனவே என்னிடம் தொடங்கிய நற்செயலை நிறைவு செய்பவர் கடவுளே. இறை வார்த்தையை கேட்டு தியானிக்கின்ற நானும் எனது குடும்பமும் கடவுளின் உடன்படிக்கையில் நிலைத்திருக்கும். என்றுமுள்ள உடன்படிக்கையாக அது நிலைத்திருக்கும். அன்புமிக்கவர்களே, அந்த உடன்படிக்கை என்னோடு முடிந்து விடுவதல்ல, எனது பிள்ளைகளோடு முடிந்து விடுவதல்ல, எனது தலைமுறைக்கும் அந்த உடன்படிக்கை இருக்கும். அதனால் தான் அது நிலையற்ற உடன்படிக்கை, அதாவது என்றைக்கும் உள்ள நித்தியமான உடன்படிக்கை என்று சொல்லப்படுகின்றது. இந்த நாளிலே நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, என்னோடும் எனது குடும்பத்தோடும் நீர் செய்து கொண்ட உடன்படிக்கை எனக்கு இன்று அடித்தளமாக இருக்கட்டும். நான் உம்மோடு உடன்படிக்கை செய்து கொள்ளும் போது உம்முடைய அருள்கரம் என்னை தொடர்ந்து வழிநடத்தும். உம்முடைய தூய ஆவியின் அருள் என்னை தொடர்ந்து வழிநடத்தும். உம்முடைய அருள் பிரசன்னம் என்றுமே என்னை விட்டு விலகாது. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.